அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு தேசிய தலைவரோட பிறந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுறீங்க போடி சட்டமன்ற தொகுதியில. தலைவரை பத்தின விஷயங்களை வந்து நீங்க கொஞ்சம் சொல்லலாமாண்ணா மக்களுக்கு? எதற்காக நம்ம வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கையை சேர்ந்தவரை நம்ம ஏன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி மாற்று கட்சியினர் வந்து சொல்றாங்க, இதுக்கு உங்களுடைய பதில் என்னண்ணா?
அதாவது உலகம் ஃபுல்லாக வழிகாட்டி நிறைய பேர் இருக்காங்க, வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நமக்கே வந்து நம்ம அப்பா அம்மா வந்து புகை பிடிக்காத, மது அருந்தாத, அதை செய்யாத, பொய் பேசாத, அது இதுன்னு சொல்லுவாங்க. உலகத்தில் வழிகாட்டி நிறைய இருக்காங்க. வாழ்ந்து காட்டினவர் தலைவர். நீங்கள் இப்படி ஒரு மனுஷனை அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி நீங்கள் சிலை வடிவில் கூட செஞ்சு கூட வைக்க முடியாது. அவ்வளவு நற்பண்புகளை கொண்டவர் தலைவர். அவர் நினச்சிருந்தானா 2009 மே 18 தன் இனம் அழியும் போது அவர் நினச்சிருந்தா அரை மணி நேரம் போதும், கொழும்பை வந்து தரமட்டமாக்கியிருக்கலாம். சுற்றி இருக்க தளபதிகள்லாம் அதான் போய் சொன்னாங்க. ஏன்னா உலகத்தில் 220க்கு மேற்பட்ட நாடுகள் இருக்குது, எத்தனையோ சுதந்திர போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு, விடுதலை போராட்டங்கள், புரட்சிகள்லாம் நடந்திருக்கு. விமானம் சொந்தமாக விமானம் தயாரித்து போரிட்ட ஒரே இனம் வந்து நம்ம இனம் தான். விமானம் வச்சு போரிட்டவருக்கு குண்டு வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவர் நினச்சிருந்தா ஆயிரக்கணக்கான குண்டு வச்சு கொழும்பவே தரமட்டமாக்கிருக்கலாம். செய்யலை. ஏன்னா நம்மளுடைய எதிரி வந்து சிங்கள இனவாதமும் அரசு அடக்குமுறை தான் ஒழிய சாதாரண மக்கள் இல்லைன்னு நினைச்சாரு. அதனால அதை செய்யலை. அவர் மனித புனிதன். இப்படி ஒரு மனிதனை வந்து நீங்கள் வந்து பூமி பந்தில் எங்கே பார்த்தாலுமே தயார் பண்ணி கூட வைக்க முடியாது. அப்பேற்பட்டது. அவரை கொண்டாடுறது வந்து ஒவ்வொரு தமிழனுடைய, தமிழர் மட்டும் இல்லை, எல்லாருமே நம்மளோட பிறவி, தமிழர்களுக்கு பிறவி கடமை. இது பக்கத்து நாடுக்காரே அது இதுன்னு சொல்றவன் எவனாவது அறிவில்லாதன்னு சொல்லுவான். அவனுக்கெல்லாம் நம்ம விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
தலைவர் பிரபாகரனை வந்து மற்ற கட்சிகளை வந்து கொண்டாடாத நிலையில நீங்க மட்டும் ஏன்னா இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
இல்லை, அவர் நாம் தமிழர் கட்சிக்கு சொந்தக்காரரா இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் தவிர உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழர்கள்லாம் கொண்டாடுறாங்க. உலகத்தில் தமிழன் எங்கெங்க இருக்கானோ அங்கெல்லாம் வந்து இன்னைக்கு நிகழ்வு வந்து பெருசாக கொண்டாடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பாருங்களேன், பிரபாகரன் பேர் வச்சவங்க பல லட்சம் பேர் இருப்பாங்க. பிரபாகரன், திலீபன் இப்படியெல்லாம் வச்சவங்க எல்லாரும் ஒரு இதாகத்தே இருந்துச்சு. என்ன இந்த 50 ஆண்டுகளாக திராவிட கட்சி அவங்க பூரா மடைமாற்றி செஞ்சு மூளைச்சலவை செய்து பணம், குடி இப்படியெல்லாம் அடிமையாக்கி அந்த இன உணர்வை அழிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி அதை மீட்டு உருவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். இது எல்லாரும் கொண்டாடக்கூடிய நிகழ்வு. மற்ற கட்சிக்காரன் கொண்டாடலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது இல்லை. அவன் வந்து திருடுவேன், திருடினவன், முல்லை மாதிரி சுற்றுச்சூழலை அழிச்சவன், மண்ணு வித்துவன், மணல் வித்துவன்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கான். நம்ம வந்து வழிகாட்டியை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலம் வரும், எல்லாரும் கொண்டாடுற மாதிரி ஒரு காலத்தை உருவாக்குவோம்.
தமிழ்நாடு
ஒரு பொது விடுமுறை விடுவோம், இதை பற்றி பேச்சு போட்டி, கட்டுரை போட்டியெல்லாம் நடத்துவோம். இதை வந்து ஒரு பெரிய திருவிழா, தீபாவளி மாதிரி, பொங்கல் மாதிரி நம்ம கொண்டாடுவோம். அது ஒரு காலம் வரும், அது மிக விரைவில் உருவாக்கிடுவோம்.
தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். 1% இருந்து 8% மேல வந்து இப்போ வந்து கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இப்ப கட்சியில இருந்து வந்து பொறுப்பாளர்கள் வந்து போறாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுறது. அது மட்டும் இல்லாம விஜய், நடிகர் விஜய் வந்துட்டாரு, அவ்வளவுதான், வாக்கு வங்கி எல்லாம் போயிரும்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த ஊர்ல வந்து பார்க்கும்போது எல்லா மக்களுமே ஊரே திரண்டு கொண்டாடுற மாதிரி இருக்குன்னா அது எப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, உண்மைத்தன்மை என்னன்னா?
இல்லை, ஆக்சுவலாக அந்த ஊரில் வந்து நீங்கள் முத முத நம்ம நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்திக்கும் போதே இங்கே 60க்கும் மேற்பட்ட வாக்கு வந்துச்சு. இயற்கையாகவே இது வந்து தமிழ் மீதும் தமிழர் மீதும் மிகுந்த பற்றான ஊர். ரொம்ப நமக்கு ரொம்ப பிடிச்சமான ஊர். எப்ப இருந்தே அதிக வாக்கு விழுகும். மொழி இனம் சார்ந்ததுக்கு வாக்கு விழுகும். ரெண்டாவது விஜய் ஆரம்பிச்சிட்டாரு, அவங்க வந்துட்டாங்க, வாக்கு கூடுது, அதெல்லாம் வந்து நமக்கு விஷயமே இல்லைங்க. நம்ம வாக்குக்கான ஆளுகளே இல்லை. நமக்கு நிறைய கனவு இருக்குது, அந்த கனவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாளை காலையில் நம்ம எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இல்லை கவுன்சில் ஆகி ஊர் சுத்த ஆட்டையை போடணுங்கிறதெல்லாம் நம்ம இலக்கெல்லாம் இல்லை. நமக்கு பெரிய இலக்கு இருக்குது, அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். 1 4 8 8 16 ஆனாலும் சரி, 16 4 ஆனாலும் சரி, நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். இதில் இந்த திரைக்கவர்ச்சி சாதி மதமெல்லாம் அப்பப்போ எழுந்து நடமாடத்தையும் செய்யும். நம்ம தூங்கிக்கிட்டு இருக்க அந்த உணர்வுகளை தூண்டி விடத்தையும் செய்வாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரும் வெளியெல்லாம் போகல. ஒருத்தர் ஒவ்வொரு நாள் நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊடகங்கள் சமீப காலமாக இந்த புதிய தலைமுறை, தந்தி தொலைக்காட்சி, இன்னப்புறம் சன் டிவி எல்லாம் வந்து அது ஊதி பெருசாக்குது. இது வந்து நம்மளோட இனக்கடுமை.